வணக்கம். World Indru செய்திகளுக்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் விற்பனை செய்ய India வில் தயாரிக்கப்பட உள்ள ஐபோன்கள். காஷ்மீரில் Lashkar-e-Taiba தளபதி சுட்டுக்கொலை. தாய்லாந்தில் கடலில் வீழ்ந்த விமானம். Gaza வில் இஸ்ரேலிய விமான தாக்குதல். Pahalgam தாக்குதல்களின் வீடுகள் குண்டுவெடிப்பில் தரைமட்டம். ரஷ்ய தளபதி மர்ம வெடி விபத்தில் மரணம். இனி விரிவான செய்திகள். ஆப்பிள் நிறுவனம் அமெரிக்காவில் விற்பனையாகும் அனைத்து ஐபோன்களையும் India வில் தயாரிக்க திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீனாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள வர்த்தக போர் காரணமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் தற்போது அமெரிக்காவில் விற்பனையாகும் ஐபோன்கள் சீனாவில் தயாரிக்கப்பட்டவையாகும். ஐபோன்கள் தயாரிக்கும் பணிகளை சீனாவிலிருந்து India வுக்கு கொண்டு செல்வதற்கு ஆப்பிள் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் வருடாந்தம் 60 மில்லியன் ஐபோன்கள் India வில் தயாராகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய இராணுவத்தால் காஷ்மீரின் பந்திப்போரோவில் Lashkar-e-Taiba அமைப்பின் கமாண்டர் அல்தாஃப் லலி சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இந்திய இராணுவம் மற்றும் ஜம்மு காஷ்மீர் காவல்துறையினர் மேற்கொண்ட சிறப்பு நடவடிக்கையில் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. அத்துடன் அண்மையில் காஷ்மீரின் பஹல்காமில் நுழைந்து பயங்கரவாத அமைப்பொன்று நடத்திய துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டுள்ளதோடு பலர் காயமடைந்திருந்தனர். அத்தோடு இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை தளமாக கொண்ட Lashkar-e-Taiba அமைப்பின் துணை அமைப்பான TRF என்ற பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றது. இந்த நிலையில் இந்த பயங்கரவாத குழுவினரை தேடும் பணியில் காஷ்மீரில் ராணுவ வீரர்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர் காவல்துறையினர் ஈடுபட்டதை அடுத்து இந்த அமைப்பின் கமாண்டர் தொடர்பான ரகசிய தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. இந்த தகவலில் அந்த இயக்க கமாண்டர் அல்தாஃப் லலி பந்திப்போரோவில் பதுங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவரை தேடும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறதொரு பின்னணியில் தேடுதலில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதை அடுத்து பதிலுக்கு இராணுவம் காவல்துறையினரும் இணைந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இந்த துப்பாக்கிச்சூடு சண்டையில் லஷ்கர் இ தொய்பாவின் கமாண்டர் அல்தாஃப் லலி கொல்லப்பட்டார். தாய்லாந்தில் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகி கடலில் விழுந்து நொறுங்கியதில் 5 காவல்துறை அதிகாரிகள் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹீவா ஹின் மாவட்டத்தில் பாராசூட் பயிற்சிக்கான தயார்படுத்தலில் ஈடுபட்டிருந்த விமானமே விபத்துக்குள்ளாகியுள்ளது. அத்துடன் ஒரு காவல்துறை உத்தியோகத்தின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தாய்லாந்து காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வைட்டிங் THA 6 twin otter விமானம் ஹவாஹின் விமான நிலையத்திற்கு அருகில் விபத்துக்குள்ளாகியுள்ளது.
என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விபத்து சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, காலநிலையை அவதானிப்பதற்காக நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த விமானம் புறப்பட்டு ஒரு நிமிடத்தின் பின்னர் கட்டுப்பாட்டை இழந்து கடலில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விமானம் புறப்பட்டு ஒரு சில நிமிடங்களில் வெடிப்பு போன்ற சத்தம் அதன் இயந்திரத்திலிருந்து வந்ததாகவும், விமானி விமானத்தை விமான நிலையத்தில் தரையிறக்குவதற்கு மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியளிக்கவில்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் கரையிலிருந்து 100 மீட்டர் தொலைவில் விமானத்தின் சிதைவுகள் காணப்படுவதுடன் விமானம் இரண்டாக உடைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. விமானத்தில் 6 காவல்துறையினர் பயணித்துள்ள நிலையில் 5 உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. Gaza வில் Israel நடத்திய வான்வழி தாக்குதல்களில் 44 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. Gaza வில் தொடரும் வான்வழி தாக்குதல்கள் பெண்கள், குழந்தைகள் உட்பட பலர் கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Gaza வின் ஹமாஸ் ஆதரவு சுகாதார அமைச்சகம் உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று குறிப்பிட்டுள்ளது. வடக்கு Gaza வில் உள்ள ஜபாலியா நகரில் அமைந்திருந்த காவல் நிலையம் ஒன்று Israel நடத்திய துல்லியமான தாக்குதலுக்கு இலக்கானது. இந்த தாக்குதலில் குறைந்தது 10 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். தாக்குதலுக்கு உள்ளான இந்த இடம் ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிகாத் அமைப்புகளின் கட்டளை மையமாக செயல்பட்டதாக Israel ராணுவம் விளக்கம் அளித்துள்ளது. Gaza முழுவதும் Israel நடத்திய தொடர் வான்வழி தாக்குதல்களில் 34 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்தியில் Pahalgam தாக்குதலில் தொடர்புடைய பயங்கரவாதிகளின் வீடுகள் வெடிகுண்டுகளை பயன்படுத்தி தகர்க்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. காஷ்மீரின் பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டனர். இச்சம்பவம் சர்வதேச அளவில் பெரும் கண்டனங்களை பெற்றதுடன் இது மனித நேயத்தின் மீதான ஒரு காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் என்று தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கமான Lashkar-e-Taiba வின் நிழல் அமைப்பான TRF அமைப்பினால் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. காஷ்மீரை சேர்ந்த ஹடில் ஹிசேனா தோஹர், ஆசிப் ஷேக் ஆகியோரும் 4 பாகிஸ்தானிய பயங்கரவாதிகளும் இதனை செய்ததாக தெரிய வந்தது. அவர்களை பிடிக்க பாதுகாப்பு படையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பயங்கரவாதி ஹடில் ஹுசேன் தோக்கரின் வீடு வெடிகுண்டுகளை பயன்படுத்தி வெடிக்க செயல்பட்டதுடன் மற்றொரு பயங்கரவாதி ஹாசிப் ஷேக்கின் டிராலில் உள்ள வீடும் இடிக்கப்பட்டுள்ளது. தென் அமெரிக்க நாடுகளில் ஒன்றான ஈக்வடாரில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈக்வடார் கடற்கரைக்கு அருகில் இந்த நிலநடுக்கமானது உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது 6.3 ரிச்சர்ட் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் இந்த நிலநடுக்கம் 23 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக ஐரோப்பிய மத்திய தரைக்கடல் நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் சுனாமி அச்சுறுத்தல் எதுவும் இல்லை என தகவல் வெளியாகியுள்ளது.
ரஷ்ய ராணுவத்தின் உயர் அதிகாரி ஒருவர் Russia வின் மாஸ்கோவில் இடம்பெற்ற கார் குண்டு வெடிப்பில் உயிரிழந்துள்ளதாக Russia வின் உயர் குற்றப்புலனாய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய ராணுவத்தின் பிரதான செயற்பாட்டு அலுவலகத்தின் துணைத் தலைவரான லெப்டினன்ட் ஜெனரல் மாஸ்கோவிற்கு வெளியே உள்ள பாலிஷ்காவில் தனது காரில் வைக்கப்பட்டிருந்த வெடிபொருள் மூலம் கொல்லப்பட்டதாக புலனாய்வுக்கு குழு தெரிவித்துள்ளது. காரின் எரிவாயு சிலிண்டருக்கு அருகில் பொருத்தப்பட்டிருந்த வெடிபொருள் தொலைவிலிருந்து இயக்கப்படும் கருவி மூலம் வெடிக்க வைக்கப்பட்டது என தகவல் வெளியாகியுள்ளன. அத்துடன் தொடர் மாடிகளுக்கு அருகில் கார் தீப்பற்றி எரிவதை காண்பிக்கும் படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. இந்த தாக்குதலிற்கு யார் காரணம் என்ற தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.